பின்னுக்கு நிற்கிறார்கள் அப்படியே ஒரு லைனுக்கு வந்தீங்கன்னா அங்கால நின்னால் அப்படியே போங்க, அப்படியே போங்க. எங்க வாசையா?
அனைவருக்கும் வணக்கம். நாங்க ஏன் இங்க கூடி நிக்கிறோம்னு சொன்னா, இன்றைக்கு நாங்க ஒரு நீதியை கேட்டு இதுல நிக்கிறோம். சிந்துஜாக்கு நடந்த மரணம் மாதிரி இனிமேல் யாருக்குமே எந்த ஒரு பெண்ணுக்கோ இல்லது ஆணுக்கோ இந்த மருத்துவத்துறையில எந்த ஒரு குழந்தைகளுக்கோ யாருக்குமே இப்படி ஒரு துர்ப்பாக்கியமான மரணம் நிகழக்கூடாது. இது கொலை, மரணம் இல்லை, இது கொலை. இவங்களோட கவலை இல்லை, கவலை அந்த புள்ளைய கவனிக்காம இவங்க நைட்டு ரெண்டு மணிக்கு அந்த புள்ள அதுல வந்தது. அந்த ரெண்டு மணியில இருந்து விடியப்புறம் ஆறு மணி வரைக்கும் இந்த புள்ளைய யாருமே பார்க்கல. அந்த தாயும் ஓடி ஓடி ஒவ்வொருத்தரா இழுத்து இழுத்து இங்க வாங்க, இந்த புள்ளைய பாருங்க, இந்த புள்ளைய நிலைமையை பாருங்கன்னு அந்த தாய் அதுல கிடந்து கத்தி கூட யாருமே அதுல டியூட்டில இருந்த டாக்டர் என்ன செய்து, டியூட்டில இருந்த டாக்டர் தான் போக முடியாட்டி இன்னொரு டாக்டரை அனுப்ப வேண்டியதானே. அந்த அதுல இருந்த நர்ஸ்மார், அதுல இருந்த தாதியர் எல்லாரும் இவங்க எல்லாம் என்ன செய்தாங்க? போனை பாத்துக்கிட்டு இருக்காங்க. போனை புடுங்கி போடுங்க அங்க லொக்கர்ல. நீங்க டியூட்டிக்கு வர நேரம் போன்ல விளையாடாதீங்க. போனை விட்டுட்டு மனுஷனை கவனிங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு சம்பளம் நீங்க வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, மனுஷர உயிரை காப்பாற்ற வேண்டிய கடவுள் உங்களை கடவுளுக்கு பக்கத்துல உங்களோட பேரை வச்சிருக்கிறாங்க. மருத்துவத்துறையில டாக்டரை பிடிச்சி சிறையில போட்டீங்களே, நீதி கேட்க வந்த டாக்டரை. அப்ப நாங்க கேட்டா எங்களை எங்க கொண்டு போடுவீங்க? நீங்க டாக்டரையே பிடிச்சி போட்டுட்டீங்க. அப்ப உங்களை வந்து நீங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க, உங்களை எதிர்த்து கதைக்க கூடாது. கதைச்சா கொண்டு நீங்க ஜெயில போட்டுருவீங்க. உங்களோட தொழிலை நீங்க செய்யுங்க, உங்களோட நீதியை நீங்க காட்டுங்க. உங்களுக்கு விசுவாசமாயிருங்க, நீங்க எடுக்கிற சம்பளத்துக்கு விசுவாசமா இருங்க, கடவுளுக்கு பயப்படுங்க. கடவுளுக்கு அடுத்த பொருள்ல உங்களை வச்சு கும்பிடுறாங்க மக்கள். டாக்டர் காப்பாத்துற உயிரை, நீங்களே உயிரை எடுத்தீங்கடா மற்றவங்களை என்ன செய்வீங்க? ஒரு கொலை செய்தா புடிச்சு போடுறீங்க தானே ஜெயில்ல. கொலை செய்தா அவனுக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை. அப்ப நீங்க இவங்களை என்ன செய்ய போறீங்க? மருத்துவத்துறையில செய்யற கொலைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? மக்கள் எல்லோருமே இந்த பச்சை மன்ற நிலைமை இன்றைக்கு என்ன? அந்த பாலகன் தாயிர பாலை குடிக்காம இப்ப அது எப்படி ஒரு புட்டி பால் குடிச்சு வளருது? அந்த குழந்தையோட நிலைமையை நினைச்சு பாருங்க. இப்படி ஒரு நிலைமை இனிமேல் யாருக்குமே நிகழக்கூடாது. இதுக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும். அந்த நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்க போராடுவோம். நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க.
இதான் நடு நடக்குது.
தமனக்குளம்.
இல்ல இல்ல, தம்மனைக்குளம் மறுரோட்டு
தமனக்குளம்.
ஓ, அதான் அங்கதானே இருக்கிறீங்க.
ஓ,
இந்த பிள்ளைய வீட்டில் இருந்து நான் ஒரு மணிக்கு கொண்டு இங்கே ரெண்டு மணிக்கு கொண்டு வந்து சேர்த்து ஆம்புலன்ஸில் கொண்டு வந்தோடனே ஹாஸ்பிட்டலில் விட்டு ஆம்புலன்ஸில் விட்டு இறங்கினோடனே வீல்சேர் கொண்டு வந்து தான், நடக்க இயலாது, வீல்சேரை கொண்டு வந்து தான் கொண்டு போனாங்க. கொண்டு போய் ஓபிடியில் டாக்டர் மாட்டேன் அவள் தான் வாக்குமூலம் கொடுத்து பதிஞ்சா. நான் வெளியே வந்து இருந்தேன். பதிஞ்சு கொண்டு ஆறாம் வாட்டுக்கு கொண்டு போய் ஆறாம் வாட்டில் தொங்கல் கட்டியில் கொண்டு போட்டாங்க. போட்டுட்டு அப்போ மிஸ் கேட்டால் என்ன பிரச்சனைனா நாங்கள் பிரச்சனையை சொன்னால் அப்போ போய் நீங்கள் கழுவியெல்லாம் துப்புரவு வாங்கன்னு சொன்னாங்க. கழுவி துப்புரவு பண்ணிட்டு வந்தோன்னே முன் கட்டிலில் போட்டாங்க. முன் கட்டிலில் போட்டு எங்கள் பிள்ளைக்கு ஒன்றுமே இல்லை. இந்த இது பிரஷர் பார்க்குற மிஷினை மட்டும் போட்டுனாங்க. பிபி பார்க்குறதையும் போட்டுட்டு அவ மிஸ்மார்கள் எல்லாம் அங்கே ரூமுக்குள்ளே இருந்து அதை தான் பார்த்து கொண்டே இருந்தாங்க. விடிய மட்டும் இந்த பிள்ளைக்கு ஒரு டாக்டர்மார் வரையும் இல்லை, பிள்ளைய பார்க்கவும் இல்லை. ஆறு மணிக்கு கிளம்பி திருப்பி அந்த பிள்ளைக்கு பிளட் போக தங்கிடுச்சு. நான் கூப்பிட்டு சொன்னதில் மிஸ் மா கூட்டிக்கிட்டு இருந்த மிஸ் மாட்ட சொன்னேன், பாருங்க ராத்திரி கொண்டு நின்று இந்த பிள்ளைக்கு ஒரு மினுமே பார்க்கல, இந்த பாருங்க திரும்ப பிளட் போகுது, என்னதுக்காக நாங்கள் என்னத்துக்கு ராவு கொண்டு வந்தோம் பிள்ளைய. அம்மா க்ளீன் பண்ணுங்கம்மா, பிள்ளைய குளிப்பாட்டி கொண்டுக்கிட்டு வாங்கம்மா, விடிய டாக்டர் இப்போ ஏழு மணிக்கு வருவார் பா பார்க்கன்னு சொல்லி. என் பிள்ளைய போய் அதே தான் துவைச்சி உடுப்பு துவைச்சி நல்லா குளிச்சு குளிச்சு போட்டு வந்து கதிரையில் உட்காந்து அம்மா எனக்கு பசிக்குது சாப்பாடு தாங்கம்மான்னு கேட்டா. நான் இடியப்பம் வாங்கிட்டு போய் அங்கே கொடுக்கக்குள்ள திருப்பி பிளட் போக துவங்கிட்டு. அதுக்கு பிறகு தான் மிஸ்ஸு மிஸ்ஸை கூப்பிட்டு சொன்னேன், என்ன மிஸ்ஸு இப்படி போகுதே, நீங்கள் என்ன பார்க்க மாட்டீங்களான்னு போய் இழுத்து கொண்டு வந்து காட்ட. அதுக்கு பிறகு பிள்ளை மயங்கிடுச்சு. பிள்ளைய மிஸ்மாரோட சேர்ந்து நான் தான் தூக்கி கட்டிலில் போட்டு பிறகு தான் டாக்டர்மார் வந்து அந்த பிள்ளைய மயக்கத்தை எடுத்து விட்டு அதுக்கு பிறகு தான் சேலைன் போடுறாங்க, ரத்தத்தை பாய்ச்சுறாங்க. ஒரு முக்கால் மத்தியானம் அங்கனையே வச்சு மினக்கடுத்தி போட்டு தியேட்டருக்கு கொண்டு போனாங்க. அம்மா ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி. நான் இவரை பதினோரு மணிக்கு டாக்டர் கூப்பிட்டு சொல்கிறாரு, அம்மா பிள்ளை பிளட் போய் செயல் இழந்துட்டு பிள்ளைக்கு மூச்சு விடுற செயல் இல்லை, வயிறுல தான் நாங்கள் மூச்சு எடுக்கிறோம், நீங்கள் கடவுளை வேண்டிக்கிறீங்க. நம்ம நான் கடவுளை வேண்டுறேன்னா நான் வீட்டிலேயே வச்சு வேண்டுவேனே டாக்டர், என்னத்துக்கு உங்கள்கிட்ட நான் இங்கே பிள்ளைய கொண்டு வரேன் சாமத்தில் பச்சை பிள்ளைய தூக்கிக்கிட்டேன்னு.
உள்ள பிறந்து உடனே வந்தீங்க. எப்ப உள்ள பிறந்தது?
யார் வந்து சொன்னாலும் பிள்ளையோட முகத்தை காட்டி வீடியோ கொடுக்குறாங்க.
பிள்ளை கொண்டு.
பலர் மாகாண சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம், மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் போன்ற பலரோடு பேசி தொடர்ந்து அவர்களை சந்திப்புகள் மேற்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியிலே எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக முன்னெடுத்திருந்தோம். அவை எல்லாமே ஒரு ஏமாற்றுகின்ற அல்லது மூடி மறைக்கின்ற சம்பவங்களாகவே இது தொடர்ந்து அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்ந்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இன்று வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு பின்னரும் கூட அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகர வேண்டும். அவ்வாறு நகருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லையேல் நாங்கள் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டத்தை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்.
அண்ணா, இப்படி இப்படி எங்கண்ணே எங்கண்ணே.
என்னடா நான் இப்போ தான் பார்த்தேன். நான் டாக்டர் செந்தூரன் வந்து அஹ், மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை ஒன்றை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரை உண்ணாவிரதம்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, பார்த்தேன் நான். நான் உம், என்ன கவலை என்னென்றால் சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியல் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய் கொண்டிருக்கும். அஹ், ஆளாளுக்கு வந்து என்ன too many ingredients will ruin சூப்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்பை வந்து ஸ்பாயில் பண்ணி போயிடும். அப்போ மன்னார் மக்களோட ஒரு பொதுவான வேண்டுகோள், அஹ், அந்த பதாகையை மெல்லமாக கலட்டி வடிவா சுற்றி அவரோட காருக்குள்ள வச்சுட்டு அண்ணாக்கு ஒரு தேத்தண்ணி எல்லாம் வேண்டி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடித்து அண்ணாவை பத்திரமா மன்னார்ல இருந்து வெளியால விட்டு விடுங்கோ. மன்னார் எனது வீடு, அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன்.